பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான எங்களோட மிக நீண்ட சமூக நீதி பயணத்தில் நீங்களும் இணையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் அடுத்த கட்ட தலைமையை உருவாக்கி வலிமைப்படுத்தும் நோக்கில் மிக நுணுக்கமாக செயல்பட்டு வருவதை பார்க்க முடியுது. அதிலும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய நான்காம் தலைமுறை வாரிசாக இருக்கக்கூடிய இன்பநிதி அவர்களை தீவிர அரசியலுக்கு கொண்டு வரும் நோக்கில் இப்போவே ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்பை கொடுத்துருக்காங்க. மேலும் அடுத்த கட்டமாக திரைப்படங்களில் கதாநாயகன் நடிக்க வைப்பதற்காக மாரி செல்வராஜனும் கதை கட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. அதாவது இதே பரிணாமத்தில் தான் உதயநிதி அவர்களும் முதல்ல ரெட் ஜெயண்ட்டுக்குள்ளே வந்தார். அப்புறம் ஹீரோவாக அறிமுகமாகி அடுத்த கட்டமாக முரசொலி அறக்கட்டளையினுடைய நிர்வாக இயக்குநரில் ஆரம்பித்து இளைஞரணி தலைவர், எம்எல்ஏ, அமைச்சர், துணை முதல்வர் பொறுப்பு வரைக்கும் கொடுத்து வச்சிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நமக்கு பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் நிறைவடைந்து பவள விழா கொண்டாடி இருக்கக்கூடிய திமுகவிலிருந்து பல்வேறு காலகட்டங்களில் ஏராளமான ஜாம்பவான்கள் கட்சியை விட்டு பிரிஞ்சு போய் மாற்று கட்சி கூட ஆரம்பிச்சிருக்காங்க. அதிலும் குறிப்பாக எம்ஜிஆர் கட்சியை விட்டு விலகிய சமயத்தில் கோடிக்கணக்கான திமுக தொண்டர்கள் எம்ஜிஆர் ஆரம்பித்த அதிமுகவில் போய் இணைஞ்சாங்க. மேலும் வைகோ கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட சமயத்தில் பல்லாயிரக்கணக்கான திமுக நிர்வாகிகளும் லட்சக்கணக்கான திமுக தொண்டர்களும் வைகோ ஆரம்பித்து மதிமுகவில் போய் இணைஞ்சாங்க. இருந்தும் கூட திமுகவானது இழந்த தன்னுடைய செல்வாக்கை மீட்டெடுத்து மீண்டும் தனி பெரும்பான்மையுடன் தற்போது ஆட்சி பிடித்திருப்பதை பார்க்க முடியுது. இதற்கான முக்கிய காரணம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கலைஞர் கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின் அவர்களும், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி அவர்களும், மேலும் உதயநிதிக்கு பிறகு இன்பநிதி அவர்களும் கட்சியை தலைமையேற்று நடத்த தற்போதிலிருந்து ஆயத்தமாகி வருவது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்ததன் காரணமாக தான் கட்சியை கட்டுக்கோப்பாக நடத்த முடியுது. இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, தமிழக அரசியல் காலத்தை பொறுத்த வரைக்கும் வெறும் கொள்கையை மட்டுமே நம்பி தனித்துவ அரசியல் தலைமையை உருவாக்காமல் போனதால தான் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் அமைப்புகள் தேஞ்சு போனதோட மட்டும் இல்லாமல் சுடுகாட்டில் அடக்கம் பண்ணி காரியம் பண்ணுற நிலைமைக்கு போயிருக்காங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா புரியும், திமுக வெறும் திராவிட மாடல் கொள்கைகளை மட்டுமே பேசிக்கிட்டு இருந்திருந்தா திமுகவின் வீழ்ச்சி அதில் பாதாளத்தை நோக்கி போயிருக்கும். ஆனால் திமுக திராவிட கொள்கைகளை பேசுகிறதோட மட்டும் இல்லாமல் தங்களோட அடுத்த கட்ட அரசியல் வாரிசுகளை மக்கள் மத்தியில் திணிப்பதற்கான வேலையை மிக நுணுக்கமாக செஞ்சதால தான் இன்றைக்கு திமுகவால் ஆட்சி அதிகாரத்தில் அமர முடிஞ்சிருக்கு. அப்போது சமூக நீதி கொள்கையில் சமரசம் இல்லாமல் களமாடி கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி அவர்கள் தங்களுக்கு உதவியாக அடுத்த கட்ட அரசியல் வாரிசை அறிவித்து அவர்களை மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க பயன்படுத்திக் கொள்வதற்கான திட்டத்தை இப்போதிலிருந்தே வகுக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். அதிலும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் பெண் தலைவர்களுக்கான தேவை மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் இருப்பதை கண்கூடாகவே பார்க்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு மகளிருக்கான பிரச்சனைகள் குறித்தும் அவர்களுக்கான தேவைகள் குறித்து பேசுவதற்கும் அரசுக்கு கோரிக்கை வைத்து போராடுவதற்கும் தமிழக அரசியல் களத்தில் பெண் தலைவர்கள் இல்லாத சூழல் தான் நிலவி வருது. அப்போது பசுமை தாயத்தின் தலைவராக பல்வேறு முன்னெடுப்புகளை முன்னெடுத்து வரக்கூடிய முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் தீவிர அரசியலுக்கு வரும் பட்சத்தில் நிச்சயமாக பெண்களுக்கான உரிமைகளை மீட்டெடுத்து கொடுப்பதில் பாமகவை தனி கவனம் செலுத்த வைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண் தலைமைக்கான வெற்றிடத்தை பாமகவால் மிக எளிதாக நிரப்பிடலாம். அப்போது அதற்கான ஒரு முன்னோட்டமாக பெண்கள் உரிமை மீட்பு என்ற பேரில் தொகுதி வாரியாக அன்னியார் சௌமியா அன்புமணி அவர்களின் தலைமையில் பொதுக்கூட்டங்களை நடத்தி அதன் மூலமாக பெண்களுக்கான பிரச்சனைகள் குறித்தும் தேவைகள் குறித்தும் விவாதங்களை உருவாக்கி பெண்கள் பாதுகாப்பிலும் பெண்கள் முன்னேற்றத்திலும் திமுக அரசாங்கம் இழைத்து வரும் துரோகங்கள் குறித்து பெண்கள் மத்தியில், குறிப்பாக இளம் பெண் வாக்காளர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் பட்சத்தில் அது மிகப்பெரிய அளவில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சிக்கு உதவும் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். உடனே சிலர் கேள்வி எழுப்பலாம், அப்போது நீங்கள் உடனே வாரிசு அரசியலை முன்னெடுக்கிறீங்களான்னு. நான் என்ன கேட்குறேன்னா அதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அதாவது Pattali Brothers யூடியூப் சேனலோட நிலைப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு அரசியலால் மட்டுமே கட்சியினுடைய கொள்கையவும் கொள்கை தலைவர்களையும் அடுத்த கட்ட தலைமுறைக்கு கடத்தி சென்று கட்சியை நூற்றாண்டு கடந்து உயிர்ப்புடன் வச்சிருக்க முடியும்னு நம்புகிறோம். அதிலும் கலைஞர் கருணாநிதியினுடைய அரசியல் வாரிசுகள் அடுத்தடுத்து திமுக தலைமைக்கு வந்ததால தான் இன்னைக்கு திமுகவை ஆரம்பித்த அறிஞர் அண்ணாவை விடவும் கலைஞர் கருணாநிதியின் பெயர் தமிழகத்தில் அதிக அளவில் பேசப்படுது. அப்போது பாமக கட்சியை நிறுவிய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் கொள்கையவும் பெயரையும் நூற்றாண்டுகள் கடந்தும் தமிழக மக்கள் மத்தியில் நிலைச்சு நிற்கணும்னா அது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களாலும் அண்ணன் அன்புமணியினுடைய அரசியல் வாரிசுகளால் மட்டுமே தான் சாத்தியப்படுத்த முடியும் என்பதை பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆகவே தான் அண்ணன் அன்புமணி அவர்களிடம் Pattali Brothers யூடியூப் சேனல் சார்பாக நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தமிழகத்தில் பெண் தலைமைக்கான வெற்றிடம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்க முடியுது. இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு அன்னியார் சௌமியா அன்புமணி அவர்களை தீவிர அரசியலுக்கு கொண்டு வந்து மருத்துவர் ஐயாவின் சமூக நீதி கொள்கைகளையும் பெண்ணுரிமை கருத்துக்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாகவே வச்சுக்கிறேன்.